இல்லை, இது பின்னாடி இது என்னதுல? நானும் எங்கள் மச்சான் அங்கே என்ன பண்ணுதோம்? என்னல பண்ணுதோம்? என்ன கட்டில நானும் எங்கள் மச்சானும் கெட்டி பிடிச்சி அப்படியே உருண்டு எந்திரிச்சு அவுத்து போட்டு ஆடிக்கிட்டு இருந்தோமோ இவ்வளோ நேரமோ? ஆ, ஏம்பல இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணி அழிவுதிய அழுவுதிய? ஆ? அந்த மனுஷர் ஊர் காட்டுல நல்ல கௌரவமாக அலைஞ்சார். அவர் என் கூட வீடியோ போட்ட பாவத்துக்கு அவர் என்ன நாத்த நாத்த நார வச்சுட்டியே தெரியுமால? ஆ? என் கூட வீடியோ போடுறதுனா ஒரு தினம் உடுதியல, ஒரு தினம் உடுதியலா? ஆ, அன்னைக்கு எங்கள் அண்ணன் கட்ட கணேசனா அந்த பாடு படுத்தி வச்சிருக்கீங்க. ஆ, நேற்று கோழி கடைக்காரன் கறி வாங்க போனால் அந்த கறி கோழி கடைக்காரனை விட மாட்டேக்கிய. ஒரு தினம் கூட என் கூட வீடியோ போட்டக்கூடாது, அவன் நல்லா இருந்துடக்கூடாது, அவனை நார அடிச்சிடணும், அதோட சோழியை முடிச்சிடணுன்ட்டு அலைதியல. ஆனால் ஒரு பேர் நல்லாவே இருக்க முடியல, நல்ல சாவே சாவ முடிய. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, அழிஞ்சு தான் போறீங்க. சட்டியை அவுத்து பார்த்தா அது உள்ள ரயிலு தான் போகுது. என்ன ரயிலுக்கு போகிறதுக்கு வேற இடமே இல்லை, அது உள்ளே தான் போகுது. என்ன அது உள்ளே தான் போகுமாங்களே? நானும் நம்பி உன் ஐடிக்கு வந்து உள்ளே பார்த்தா அவுட்டேக்கில் இருந்து ரயில் போகுது, லைட் அடிக்கி, ரெண்டு பக்கம் இருந்து லைட் அடிக்கி, ஒரு பக்கம் இருந்து என்னத்தையோ கிடந்து துட்டு புட்டு புட்டு புட்டுன்னு சுடுது. ஏன் முட்டா பையில உனக்கு வேற வேலை வெட்டி கிடையாதாலே? ஏன்னா இதே வேலை சொல்லியா தான் இருக்கீங்களா கேட்கேன். இது சோத்தை தான் திங்கலா, வெளில வேற எதையும் திங்கலாலே? ஏமலே இப்படி என் தாலியை வந்து இப்படி அறுக்கிய? ரயிலை விடுதான், இல்லைன்னா இதை விடுதான், அதை விடுதான், பொழிஞ்சு போய் அலம்ட காணப்பா. ஏல எல்லாத்துக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். எங்கள் மச்சான் வந்து இன்னைக்கு பூ பறக்கிக்கிட்டு இருக்காரு. உழைப்பாளர் தினத்தை அவர் உழைச்சிக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு நேரமும் நான் வரப்பட்டு இருந்தேன். இப்போ எங்கள் மச்சான் பூ பறக்குதாரு. எங்கள் மச்சான் பூ பறக்கி கெட்டலன்னா ஊர் உலகத்தில் யாரும் கோயில் திருவிழா நடத்த முடியாது. உங்கள் மச்சான் பூ பறக்குதாரா? அந்த இடத்துல பறக்குவாரா? எந்த இடத்துல என்னத்துல பறக்குவாரு? ஆ? ரொம்ப இட்லியை காட்டி காட்டி வீடியோ போடுதானா? ஏன் இட்லியை நீங்கள் உன் பார்வையா அங்கே போகுது, உன் பார்வைக்குள்ள அங்கே போகுது. மூடிக்கிட்டு இருக்கணும். இழுத்து பிடிச்சா அறுத்து விடும், அறுத்து ஆறு தெளிவேன். நான் சோறு சாப்பிட்றதுக்கு அவங்க சோறு பொங்குனாங்களா, குட்டாச்சோறு பொங்குனாங்களா, ஒரு வாய் சோறு சாப்பிட்டது தப்பால பிச்சை எடுக்க போயிட்டா அவன் புடையில ஊற்றிட்டாங்க. ஆறு தெளிவேன். ஒன்று போல நாண்டுக்கிட்டு சாவுறானே, ஒளிஞ்சு போம்டக்கான ஒரு பையனும் சொல்லி வச்ச மாதிரி அப்படியே பண்ணுதானுங்கப்பா. ஒரு வீடியோ போட முடியலை. லைக்கு 20 வரைக்கும்னா கமாண்டு 110 வந்துருது. அப்படி தூக்கிட்டு போறாங்க, நாண்டுக்கிட்டு சாவுறானுங்க. ஏல இன்னைக்கு வந்து நம்ம ஜேம்ஸ் பேப்பரடிக்கு வந்து பிறந்த நாள். எல்லாரும் அவனுக்கு வாழ்த்து சொல்லுங்க. நான் காலையிலேயே போடணும்னு நினச்சி மறந்துட்டேன். திருநெல்வேலியில் ஒரு சின்ன வேலை, நான் அங்கே வந்துட்டேன். இப்போ போடுறது லேட்டாகி போடுறதுன்னு இது எதுவும் தப்பாக நினைக்காத ஜேம்ஸு. உன்னோட 100வது பிறந்த நாளுக்கு இந்த கணேசனின் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்பவும் சந்தோஷமாயிரு. வண்டியை பார்த்து பதப்பற ஓட்டு. ஜேம்ஸ் பிறந்தநாளை முன்னிட்டு எனக்கு யாரையாவது கூட்டி கொடுங்க. கூட்டி கொடுக்கணுமா? என்ன பார்க்கும்போது என்ன மாமா பையன் மாதிரி தெரியுதுல? ஏ இல்லை மாமா பையன் மாதிரி தான் தெரியுது. நீங்கள் வாழ நாலு பண்ணி இருக்கு, பத்தி கொடுத்து மேய்ச்சிக்கிட்டு போல மேஞ்சவனே. இல்லை குயின் பாச்சா விளக்கமாக தான் அடிச்சு விடுவேன். குஞ்சு செத்து போன பயலுக்கு உனக்கு எதுக்காக கூட்டி கொடுக்கணும்? கூட்டி ஆ ஆளு இருக்க லட்சணத்துக்கு எனக்கு கூட்டி வேற கொடுக்கணும். கூட்டி குஞ்சு செத்த பயல.